Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா பூண்டு சின்ன வெங்காய சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது தோசைக்கு நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. அதுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துனா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு பதினஞ்சு போட்டுக்கலாங்க. இதை நல்லா வறுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்ததையும் புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. காஞ்ச மிளகா ஒரு பத்து சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து விட்டுறலாங்க. இது நல்லா வறுத்து விட்டாச்சுங்க. இதை ஆறுனு வாட்டி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பெருங்காயம் ஒரு சிட்டிகை சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. இதை போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அடுப்பில் அதே கடாய் வச்சுக்கலாங்க. இன்னும் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கடுகு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சீரக கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திக்கலாங்க. தாளித்து எடுத்து கொட்டியாச்சுங்க. தோசை ரெண்டு இந்த அளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி சுட்டு இந்த சட்னியில் இப்படி தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.